ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பன்னீர் பிரிஞ்சி, அதுவும் ஒன் பாட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. நான் வந்து ஒரு அழாக்கு, அதாவது 200 கிராம் அரிசி எடுத்துக்கிறேன். இது நீங்கள் பாஸ்மதி ரைஸும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மல் ரைஸ் எடுத்துக்கலாம், எது வேணாலுமே எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சாலே போதும். தட்டு போட்டு மூடி ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம தேவையான பொருள்லாம் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம், இது கூடவே நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. கேரட் எடுத்துக்கிறேன் அண்ட் பீன்ஸ் எடுத்துக்கிறேன். இது கூடவே உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது வரைக்கும் தான் எடுத்துக்கிறேன். இதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய காரத்துக்கு ஏற்ப அண்டு நான் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ப தான் நான் வந்து மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கரம் மசாலா அண்ட் மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் அண்ட் கொஞ்சமாக ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து வெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரூம் டெம்பரேச்சரில் பட்டர் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பட்டர் வந்து சூப்பரான ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு லுக்கும் கொடுக்கும். இது நம்ம இன்னுமே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து குக்கரில் விசில் வைக்க போகிறோன்றதுனால எல்லா காயும் கரெக்டாக வெந்துடும். இது கூட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஒரு 2 டொமேட்டோவை நல்லா அரைச்சிட்டு அந்த பியூரே, அந்த டொமேட்டோ ஜூஸ் இருக்குல்ல, அது எடுத்துக்கிறேன். அதை இதில் விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். அந்த டொமேட்டோ ஜூஸ் ஊற்றணும்ல, அது வந்து இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குது. நம்ம விட்ட எண்ணெய் அண்ட் பட்டர்லாம் வந்து வெளியில் தெரியுதா? இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் வந்து நான் டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக பட்டரில் வந்து லைட்டாக பேனில் வந்து ஃப்ரை பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டேரெக்டாக சேர்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த பன்னீர் எப்படி செய்கிறதுன்றதை நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ ஈஸி மெத்தடில் சூப்பரான பன்னீர் சாஃப்டாக ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து ஒரு 2.5 அழாக்கு அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இது கூட வந்து நான் ஒரு அழாக்கு அரிசி எடுத்துக்கிறேன்ல, ஸோ ஒரு அழாக்கு அரிசிக்கு 2.5 அழாக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச அரிசியுமே இதில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை அண்டு புதினா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எனக்கு வந்து இந்த கொத்தமல்லி அண்ட் புதினா ஆட் பண்ணலன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அதனால் நான் கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்களுமே ஆட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு விசில் வந்தால் போதும், அதுக்கு மேலே வர வேண்டாம், கரெக்டாக வெந்துடும். ஸோ ஒரு அழாக்கு அரிசிக்கு 2.5 அழாக்கு தண்ணி விட்டுருக்கேன். அந்த டொமேட்டோ ஜூஸ் இருக்குல்ல, அது இல்லாமல் 2.5 அழாக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்மளுடைய பிரிஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அந்த கலர் அண்ட் அந்த ரைஸ் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப வேகாமல் அண்ட் ரொம்ப வந்து வெற வெறையாக இல்லாமையும் இருக்குது. இதை நான் வந்து மிக்ஸ் பண்ணியும் காட்டுறேன். அதே மாதிரி பன்னீரும் உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். இது வீட்டிலேயே செஞ்ச பன்னீர், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.